அதே மாதிரி குடும்பத்தில் வந்து மனைவி மக்களால் என்ன பார்த்தாலும் எந்த பிரச்சனையும் காட்டலையா உங்களுக்கு. மனைவியால் எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெரியவங்களாலையும் குழந்தைங்களாலும் எந்த சிக்கலும் இந்த மாதத்தில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா அருமையாக இருக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இருந்த சிக்கல் எல்லாம் போன மாதம் விலகிடுச்சு உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் தண்ணியில் ஒரு கண்டம் வந்திருக்கு உங்களுக்கு. வராமல் இருந்தால் நீ தண்ணி கட்டியோ ஆற்றுக்கிட்ட குளிக்கிறதுக்கு போகும்போது ஆறு குளம் பீச்சு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் தண்ணியெல்லாம் உங்களுக்கு எப்பவுமே ஆகாது உங்களுக்கு. அதனால் தண்ணி கண்டா கொஞ்சம் தூரம் இருங்க ஐயா. குலதெய்வ அருள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தில் ஒரு வேண்டுதல் இருக்குதுங்க ஐயா. அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் உடனடியாக நிறைவேற்றிட்டீங்களாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் தெய்வ வேண்டுதல் ஒன்று நிற்கிது. அந்த வேண்டுதல் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகிறதுனால நீங்கள் செய்ய முடியாமல் தவிக்கிறீங்க. அதனால் வந்து வந்து அந்த தெய்வத்துக்கு வேண்டிய ஒரு ரூபா மஞ்சள் துணி காணி கட்டி வைங்க. உடனடியாக நீங்கள் அந்த கோயிலுக்கு செல்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக. குரு வாழ்க குருவே துணை. அக்டோபர் மாதம் 2024க்கு உண்டான பலனை நாம் இப்போது காண இருக்கிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் 2024வது வருஷ பலனை இப்போது நாம் பார்ப்போம். மகர ராசி நேயர்கள் 12/10/2024 அன்னைக்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபாடு பட்டு வந்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி இந்த கஷ்டங்கள்லாம் விலகி அடுத்து இந்த ஒரு மாதத்தில் வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக நீங்கள் எதிர்பாராத பலன் கண்களோட பார்ப்பீங்க. அடுத்த மாதம் நீங்களே ஃபோன் பண்ணி அடுத்த மாதம் எந்த கோயிலுக்கு போனேன் தேதி சொல்லுவீங்கன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க இந்த தேதி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த மாதம் எப்படி பலன்னு சொல்லி பார்க்கலாங்களா? கருப்பு அன்பர்கள் வந்து பார்த்தா இந்த ராசியுடையவர்கள் ஓரளவு மீடியம் கலராக தான் இருப்பாங்க. ஆனால் சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆயுள் நல்லா இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு வந்து குரு பார்வை 9ஆம் பார்வை விழுத்தால இந்த ராசி இந்த மாதத்துல ரொம்ப அற்புதமான பலன்கள் நல்லா கிடைக்கும். நினைச்சது கை கூடும், நினச்ச காரியம் தொழில் புதிய தொழில் தொடங்கலாம். புரட்டாசி மாதம் கழிஞ்ச உடனே ஐப்பசியில் சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. ஏதோ புது முயற்சி எழுதணும் தொடங்கலாம். வண்டி வாங்கலாம், எல்லாமே அருமையாக இருக்கிறதுனால இந்த ராசி நேயர்கள் வந்து சிறப்பான வழிபாடு. நான் சொன்ன தேதி போய் கோயிலுக்கு போயிட்டு வந்து நினச்ச காரியம் நடக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் வந்து வெளியாட்கள் தொடர்பு யாராவது இருப்பாங்க. இல்லை உங்கள் குழந்தைங்களோ உங்கள் வீட்டு பிள்ளைகளோ அடுத்த ஒரு வீட்டில் போய் வளருவாங்க. இல்லைன்னா உங்கள் பிள்ளைகள் ஹாஸ்டலில் போய் வளருவாங்க, ஹாஸ்டல் தங்கி படிப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்கள் ராசியில் நடக்குங்க ஐயா. அதனால் அதே மாதிரி வெளி ஆட்களால் ஒரு பிரச்சனை வரும் குடும்பத்துக்கு. அதனால் வெளி ஆட்களால் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் வந்து குடும்பத்தில் வந்து கலகத்தை உண்டு பண்ணி குடும்பத்தில் சிக்கலை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. வெளியாளுங்களை வீட்டுக்குள்ளே விடும்போது கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. ஆள் அறிஞ்சு குணம் அறிஞ்சு நடத்துங்க அவங்க கிட்ட. அடுத்து இருந்து உங்களுடைய பங்காளி உறவுலாம் பார்த்தோன்னா வந்து ஒரு நீங்கள் இருக்கிற இடத்துலயே ஆல்ரெடி புத்து நிலத்துல இருந்தீங்களாக்கா வீடாக இருந்தீங்களா வீடை சுற்றி ஒரு புத்து இருக்கும். அங்கே வந்து பாம்பு அடிக்கடி வந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லதாக செய்யும். பாம்புலாம் அடிக்காதீங்க. அது வந்து அடிச்சிட்டுனா உங்களுக்கு பாவம் தோஷம் தான் தாங்கும். அதனால் வந்து பாம்பை வந்து வழிபாடு பண்ணுங்கள். இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். அது வந்து வந்து போகிறது உங்களுக்கு நன்மை தான் தரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சொத்து வாங்கணும்னு நிறைய சேருங்க ஐயா. உங்களுக்கு ஏற்கனவே இடம் வாங்கியிருந்தால் மறுபடியும் இடம் வாங்கலாம். நீங்கள் இடம் வாங்கி விற்கிறதுல உங்கள் ராசி நல்லா இருக்குங்க ஐயா. நீங்கள் ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம் இருந்தால் இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குங்க ஐயா. அதனால் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான மாதமாகவே வச்சுக்கலாம் சார். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு உடனே வாங்கினாக்கா அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா உடனே விற்றுடலாம். நீங்கள் அந்தளவுக்கு ஒரு அமைப்புலாம் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் ரியல் எஸ்டேட்டில் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் அதை நல்லா அப்படியே செய்யுங்க ஐயா. உங்களுக்கு அதான் வந்து பிள்ளைகளால் பார்த்திங்கன்னா வந்து பிள்ளைகளால் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. குழந்தை பிறந்த பிறகு தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியாக வந்திருக்கும். குழந்தைகளாக நல்ல ஆதாயம் இருக்குது. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாக்க நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குலாம் இருக்குது. காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு, இப்போ வரன் தேடும் பிள்ளைகளுக்கு, ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வரன் தேடுபவர்களாக இருந்தால் நீங்கள் இப்போ ராசிக்காரர்களுக்கு சொந்தத்திலே பொண்ணு அமையுங்க ஐயா. நீங்கள் வந்து வெளியில ரொம்ப தேட வேண்டியதே இல்லை. ஊரெல்லாம் தேடிட்டு பார்த்தா பக்கத்தில் உள்ளூர்லேயே பொண்ணு கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தியே வரும் உங்களுக்கு. அதனால் வந்து அற்புதமாக இந்த மாதத்தில் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். வயதானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனிப்பு அதிகமாக சாப்பிடவே கூடாது. இந்த மாதத்தில் வந்து இனிப்பு சாப்பிடாதீங்க. குடும்பம் இனிப்பு குறைக்கலாம். நீங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. குடும்பத்துலேருந்து போன மாதம் இருந்த விரைய செலவுலாம் இந்த மாதம் விரைய செலவு வராது. சுப செலவுகள் நிறைய இருக்குது உங்களுக்கு. சுப செலவுகள், பயனுள்ள செலவுகள், வருமானத்துக்கு ஏற்றவாறு செலவு இருக்குது. அதனால் வருமானத்துக்கோ செலவுக்கோ உங்களுக்கு வந்து வருத்தப்பட தேவையில்லை. எங்கே கடன் கேட்டதாலும் கடன் உடனே கிடைக்கும். வர வேண்டிய காசு இருந்தாலும் உங்களுக்கு உடனே வந்துடும். சிக்கல் ஏதாவது இருந்தால் அடுத்த சிக்கலும் தீரத்துக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு மார்பு பகுதியில் ஒரு பிரச்சனை காட்டுது உங்களுக்கு. அதனால் வந்து அது சிறுசாக இருக்கும்போது பார்த்துங்க. மொத்தம் விட்டுலாம் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு போயிடும் உங்களுக்கு. வேலை வாய்ப்பு தேடுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து வேலைக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு இந்த மாதம் அமைஞ்சிருக்கிறது. வேலைக்கு அப்ளிகேஷன் போடலாம், இன்டர்வியூக்கு போயிட்டு வரலாம். நீங்கள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் வேலை கிடைக்க இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குலதெய்வத்தை வழிபட்டு போனீங்களாக்கா போகிற வேலை கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இல்லை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சு கூட எடுத்துகிட்டு போனீங்களா இன்டர்வியூ போகிறது உடனே வேலை கிடைக்கும். அதனால் ஒரு பெரிய நபர்களை பார்க்க போகிறீங்க, பையில் வந்து குலதெய்வத்தோட வழிபட்டு எலுமிச்சை பழம் வச்சுட்டு போங்க. இதெல்லாம் வந்து அருமையாக இருக்கும் வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த காரியம் போகும் காரியம் தடை இல்லாமல் வெற்றி படுறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் பயன்படுத்திங்க நீங்கள். அதே மாதிரி குடும்பத்துலேருந்து மனைவி மக்களால் என்ன பார்த்தாலும் எந்த பிரச்சனையும் காட்டலை அவங்களுக்கு. மனைவியால் எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெரியவங்களாலையும் குழந்தைங்களாலையும் எந்த சிக்கலும் இந்த மாதத்தில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா அருமையாக இருக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இருந்த சிக்கல் எல்லாம் போன மாதம் விலகிடுச்சு உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் தண்ணியில் ஒரு கண்டம் வந்திருக்கு உங்களுக்கு. வராமல் இருந்தால் நீ தண்ணி கட்டியோ ஆற்றுக்கிட்ட குளிக்கிறதுக்கு போகும்போது ஆறு குளம் பீச்சு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் தண்ணியெல்லாம் உங்களுக்கு எப்பவுமே ஆகாது உங்களுக்கு. அதனால் தண்ணி கண்டா கொஞ்சம் தூரம் இருங்க ஐயா. பிள்ளைகளாம் சரி, மகராசி பிறந்த பிள்ளைகளுக்கு சிறு வயசுல இந்த கண்டம் தப்பிச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் தண்ணியால் ஒரு கண்டம் வந்திருக்கும், தப்பிச்சிட்டு இருப்பீங்க. தப்பிச்சதுனால இனிமேல் ஆயுசு கட்டி ஆயிடுச்சு. அதனால் வந்து கடக ராசி நேயர்கள் வந்து சிறு சிறப்புமாக இருக்கும் இந்த மாதம். குலதெய்வ அருள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தில் ஒரு வேண்டுதல் இருக்குதுங்க ஐயா. அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் உடனடியாக நிறைவேற்றிட்டீங்களாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் தெய்வ வேண்டுதல் ஒன்று நிற்கிது. அந்த வேண்டுதல் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகிறதுனால நீங்கள் செய்ய முடியாமல் தவிக்கிறீங்க. அதனால் வந்து அந்த தெய்வத்துக்கு வேண்டிய ஒரு ரூபாய் மஞ்சள் துணி காணி கட்டி வைங்க. உடனடியாக நீங்கள் அந்த கோயிலுக்கு செல்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக.
அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்குது. குலதெய்வம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வடக்கு புறத்தில் வந்து ஒரு நல்ல செய்தியை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு வீட்டில் கவலை சொன்னால் வடக்கு புற சொல்லத்தில் நல்லா குலதெய்வ அருள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் அதை வச்சே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நண்பர்கள், தாய்மாமன் வரும், அப்பா வரும், இதெல்லாம் அருமையாக இருக்குது. மகர ராசிக்கு வந்து இப்போதைக்கு இந்த மாதம் வந்து சிறப்பாகவே இருக்குது. வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. பெண்கள்லாம் நல்லா ஆதாயமாக இருக்காங்க. ஆண்களும் நல்லா, ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் எல்லாமே அருமையாக உங்களுக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வந்து கஷ்டம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பண கஷ்டம் தான் வரும் இந்த மாதத்தில். அந்த பண கஷ்டம் தீரத்துக்கு தான் நான் சொன்ன மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு பட்டீங்கன்னாக்கா பண கஷ்டம் தீர்ந்துடும் உங்களுக்கு. லாபகரமாக ஒரு தொழிலில் லாபம் வரலையேன்னு ஏக்கம் இருந்தாங்கன்னா அந்த மாதம் நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நான் என்ன இது எங்கே போனாலும் தடங்களாகவே இருக்குது, எல்லா வேலையும் தான் நடக்கலையே அப்படி வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த தடங்களெல்லாம் விலகும் உங்களுக்கு. நண்பர்கள் மூலியமாகவும் நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் வந்து உணவு கட்டுப்பாடு நல்லா வச்சுக்கலாம். நீங்கள் வேலை வாய்ப்புக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கலாம் கோயிலுக்கு, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும்னாக்கா நீங்கள் வந்து அந்த உங்கள் ராசி நட்சத்திரம் அதை வந்து அந்த வந்து உங்கள் உண்டான நாளில் போய்ட்டோ இல்லை நீங்கள் பிறந்த நாளில் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் இஷ்டமான தேவதைக்கு வேண்டுதல் வச்சு பாருங்கள். நான் சொன்ன தேதி 10ஆம் தேதியில் உங்களுக்கு அருமையாக வந்து உடனே கல்யாணமோ கைக்கூடி வரும், வேலை வாய்ப்பு கைக்கூடி வரும். இதெல்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே குரு பார்வையால் வந்து இந்த மாதம் வந்து யாருக்கும் இல்லாத ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. குரு வந்து 9ஆம் பார்வையாக உங்களை பார்க்கறதுனால அதிகமான நன்மைகளை கிடைக்கும். அதனால் வந்து சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய அந்த மாதம் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக குரு வழிபாடு பண்ணி பெரியவர்கள் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக இருக்க வேண்டுகிறேன். நல்லபடியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.